நல்லா சாப்பிட்டு இருந்தா நாலாவது ரெண்டு இப்படி யோசிக்கிறானே.
அண்ணா எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லைண்ணே.
இது சோறா? ஏமா இன்னைக்கு நல்லா சமைக்கலையே நீ?
இல்லைங்க, நல்லாதாங்க சமைச்சிருக்கேன்.
என்ன?
அது இல்லண்ணே, இப்படி ரெண்டு பேரும் சேர்ந்து உட்காந்துக்கிட்டு என்னை கவனிக்கிறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கலண்ணே.
எனக்கும் கூட தான் பிடிக்கல, வேற வழி இல்லடா கண்ணா. இந்த நாள்ல 5 பேருக்கு வடிச்சு கொட்டணுங்கிறது என் தலை எழுத்து. உன் ஒருத்தனுக்கு போட்டு 5 பேருக்கு சரி கட்டின மாதிரி தான். நீ கூச்ச படம் கொட்டிக்கோ.
அண்ணா நான் இப்பதானே கவுண்டர் வீட்டுல சாப்பிட்டு வரேன்.
கவுண்டர் ரூட்ல போய் என்னத்த மேஞ்ச?
திரட்டி சோறு சாப்பிட்டு வரேன்.
திரட்டி சோறு தின்னு போட்டு வந்து இப்படி உருட்டி உருட்டி அடிச்சிட்டு இருக்கிறியா? இது என்ன வயிறா நெல்லு குதிரா? நான் கூச்சப்பட மாட்டேன், நீ நல்லா சாப்பிடுங்க. நான் சாப்பிடு, நல்லா வீசுறி.
என்னங்க மாமா சாப்பிடுற மாதிரியே இல்ல?
யார் எங்கப்பனா? எங்கப்ப திங்க தெரியாம விக்கியில செத்தான். இவன் ஏதோ டீசெண்டா சாப்பிட்டு இருக்கான்.
அண்ணா என்னால முடியல அண்ணா, எந்திரிக்க.
ஏய், பாதி சோத்தாட எந்திரிச்சு போனேன்னா 10 காக்கா பறந்து வந்து தலையில கொத்து கொத்துன்னு கொத்திரு, மூடி தின்றா.
அண்ணா காக்காய்க்கும் இந்த சோத்துக்கும் என்னென்ன சம்பந்தம்?
காக்காய்க்கு இந்த சோத்துக்கு சம்மந்தம் இருக்குதுடா. இது வந்து தேவச சோறு, எங்க அப்பனுக்காக படைச்சது. நல்லா சாப்பிடு, சாப்பிடுறா.
அண்ணா திவச சோறுன்றீங்க, ஒரு மீன் முட்டை கறி வவ்வாலு இதெல்லாம் அடிச்சு வச்சிருக்கலாம்ல.
ஏய் கண்ணா, எங்க அப்பனுக்கு பிடிச்ச ஐட்டத்தை தான் நான் செய்ய முடியும். அவர் சைவம், அதைத்தான் நான் செஞ்சிருக்கிறேன். பேசாம சாப்பிட்றா கண்ணா.
அண்ணே அப்ப உங்க திவசத்துக்கு கறி மீன் முட்டை எல்லாம் செஞ்சு வைங்க, நான் சாப்பிட்றேன்.
ஏன்டா தேவசம்னா என்னன்னு தெரியுமா?
சோறு சாப்பிட்றது திவசத்துக்கு,
சோறு எதுக்கு சாப்பிடுவாங்கன்னு தெரியுமா? ஏன்டா தேவசோறு எதுக்கு போடுவாங்க தெரியுமாடா?
அதுதானே எனக்கு தெரியல.
அடே, அது செத்து போனவங்களுக்காக போடுற சோறு அது.
அப்ப நீங்க செத்து போங்க.
அட்டங்கோ.
அண்ணி எனக்கு பிடிச்ச கறி மீன் முட்டை எல்லாம் செஞ்சு போடட்டும், நான் சாப்பிட்றேன்.
ஏன்டா கறி மீன் எல்லாம் நீ சாப்பிடுறதுக்காக நான் சாகணுமா? உன்னை சாகடிச்சு ஊருக்கே நான் பிரியாணி போடுவேன்.
ஒண்ணு போடுங்க, நல்லா போடுங்க, அடிங்க நல்லா.
அடிக்காதீங்க. ஐயோ
சாவு.
பாத்தீங்களா?
இன்னுமா நீ சாகல?
ஐயோ ரத்தம்!
துடைக்காதீங்க,
இப்ப நீ தொடச்சுக்கிறியா இல்லை நான் தொடச்சு விடவா?
நீங்களே துடைங்க. ஆனா கையால இல்லை.
கையால துடைக்காம எப்படி செண்பகம்?
நான் சொல்றது நிஜமா உங்களுக்கு புரியல?
என்ன சொல்ற?
உங்க உதட்டால.
நிஜமா தான் சொல்றியா?
ம்,
இந்த பாரு செண்பகம், நான் ஒரு மாதிரியான ஆளு, ஏட இடமும் பண்ணிடுவேன் சொல்லிட்டேன்.
அதானே எதிர்பார்க்குறேன்.
நான் உன்னை கணக்கு பண்ணா நீ வண்டிக்காரனையா கணக்கு பண்ண? பெருசு, என்ன பஞ்சாயத்துல நிறுத்தியா கல்யாணம் பண்ணி வச்ச? உன் பொண்ண நாளைக்கு பஞ்சாயத்துல நிறுத்தி சந்தி சிரிக்க வைக்கிறேன் பாரு.
ஏப்பா, இப்படி எல்லாரும் அமைதியா இருந்தா என்னப்பா அர்த்தம்? இங்க பாரு, தீர்ப்பு சொல்ல வேண்டிய தலைவரே இப்படி தலையை தொங்க போட்டு உட்கார்ந்துருக்காரு.
அப்போ ஊர் பிரச்சனையா இருந்திருந்தா இந்நேரம் துள்ளிக்கிட்டு நிமிர்ந்திருப்பாரு. இது வீட்டு பிரச்சனையா போச்சே, அதான் தலையை தொங்க போட்டுக்கிட்டு இருக்காரு. சாட்சி வேணும்னு நினைப்பார் போல இருக்கு.
என்ன சாட்சி வேணும்? இவங்க ரெண்டு பேரும் ஊருக்கு வெளியே கும்மாளம் போடுறத நீயும் நானும் பார்த்தோம். நாம ரெண்டு பேரும் சொன்னா இந்த ஆள் நம்ப மாட்டாங்கிறதுக்காக ஊர் ஜனங்கள் எல்லாம் கூட்டிட்டு போய் இலவசமா லவ் சீன் காட்டணும். இதுக்கு மேல என்னப்பா சாட்சி வேணும்?
யோ ஐயா, என்ன மன்னிக்கணும். நாக்கள் நரம்பு இல்லாம வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசாதீங்க.
டேய், செய்யற தப்பையெல்லாம் செஞ்சு விட்டு உனக்கு என்னடா லொல்லு?
அட விடுங்க மைசன், அவ எவ்வளவு நேரம் துள்ளுவானோ துள்ளுறத பாத்துருவோம்.
ஐயா, வாயை திறந்து பேசுங்கய்யா. உங்களுக்கு ஒரு தலைகுனிவை நாங்க ஏற்படுத்துவோம் ஐயா. சந்தர்ப்ப சூழ்நிலையை பயன்படுத்தி எங்களை பஞ்சாயத்து நிறுத்திட்டானுங்க ஐயா. பேசுங்க ஐயா.
அப்பா பேசுங்கப்பா, தயவு செஞ்சு பேசுங்கப்பா. உங்களுக்கு எது சரின்னு படுதோ அதை தைரியமா தீர்ப்பா சொல்லுங்கப்பா.
இந்த பஞ்சாயத்துக்கு வந்திருக்கிறது என் குடும்ப பிரச்சனையா இருக்கிறதுனால இங்க வந்திருக்கிற யாராவது தீர்ப்பு சொன்னா நல்லா இருக்கும் நான் நினைக்கிறேன்.
எல்லாத்துக்கும் தீர்ப்பு சொல்ற நீங்க தான் இதுக்கும் ஒரு தீர்ப்பு சொல்லணும், அதான் நியாயம்.
இந்த ஊருக்குள்ள யாரு வேணும்னாலும் தீர்ப்பு சொல்லலாம், ஆனா அது நியாயமான தீர்ப்பா இருக்கணும்.
அப்ப நான் சொல்லட்டுமாப்பா?
அட இருடா, அவர் என்ன சொல்றாரு பாப்போம், அதுக்கப்புறம் நாம சொல்லுவோம்.
செண்பகமும் செல்வாவும் ஒன்னா இருந்ததை எல்லாரும் பார்த்திருக்கீங்க. உங்க மௌனத்தையே சாட்சியா எடுத்துக்கிட்டு இப்போ நான் ஒரு தீர்ப்பு சொல்ல போறேன். செண்பகம் செல்வாவை கல்யாணம் பண்ணிக்கணும். இதுதான் பஞ்சாயத்து தீர்ப்பு.
ஏறு மாட்டை ஏரியில தான் பூட்டணும், வண்டி மாட்டை வண்டியில தான் பூட்டணும்னு முன்னாடி ஒருத்தர் சொன்னாரு.
எங்கேயோ பிறந்த இந்த அனாதை பயலுக்கு நம்ம ஊர்ல சொந்தம் கொண்டாட உரிமை இல்லைன்னு நாங்க சொல்றோம்.
அப்படி போடு சுப்பையா அருவாளை. பரவாயில்லையே, நம்ம ஊர்ல கூட நல்லது கெட்டது பேசுறதுக்கு ஆள் இருக்குதே.
அப்போ இது ஜனநாயக நாடு, யாரு என்ன வேணாலும் பேசலாங்கிறீங்க.
இன்னைக்கு இவங்களை கட்டி வச்சுட்டா நாளைக்கு எங்க வீட்டு பொண்ணுங்களை எங்க வேலைக்காரன் கேட்டா எப்படி கொடுக்க முடியும்?
இது வரைக்கும் இந்த மாதிரி விஷயத்துக்கு ஐயா இது மாதிரி தான் தீர்ப்பு சொன்னாரு, அதை மட்டும் ஏத்துக்கிட்டீங்க?
அது நம்ம ஊரு சாதி சனத்துக்குள்ள பிரச்சனை, அதனால ஒத்துக்கிட்டோம்.
ஒத்துமையா இருக்கணும் ஒத்துமையா இருக்கணும்னு சொல்ற நீங்களே இப்படி சமயத்துக்கு ஏத்த மாதிரி பிரிச்சு பேசுனீங்கன்னா என்னங்கய்யா அர்த்தம்?
அம்மணி இங்க பாரு, ஆத்து நிறைய தண்ணி போனாலும் நாய் நக்கித்தான் குடிக்கணும் தெரியுமா?
ஏப்பா, ரோட்ல கிடக்கிற நாயெல்லாம் கூட்டிக்கிட்டு வந்து நடு வீட்டுல வச்சு விருந்து வைக்க சொல்றியா?
இந்த தீர்ப்புல உங்களுக்கெல்லாம் சம்மதம் இல்லைன்னா இதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கு. கருப்பு சாமி மேல பாரத்தை போட்டு சாயந்தரம் 6 மணிக்கு மேல நான் மட்டும் மலைக்கு போய் சாமி மேல இருக்கிற மாலையை கொண்டு வரேன். அப்படி கொண்டு வந்துட்டேன்னா இந்த கல்யாணத்தை நீங்களே முடிச்சு வைங்க. இல்லை.